பிறந்ததிலிருந்து காது கேட்காது, வாய் பேசாது.
ரெண்டு காதுமா கேட்காது.
முள்ளந்தண்டு கடுப்பு, கை ரெண்டும் கடுப்பு.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த செவிகள் திறப்பதாக என்று நான் கட்டளையிடுகிறேன். செவிப்பறைகள் சிருஷ்டிக்கப்படுவதாக, செவிட்டு ஆவியின் வல்லமைகள் முறிந்து போவதாக, கேட்கும் திறன் உண்டாகட்டும். Jesus name, ஆமென். அதை செக் பண்ணி பாருங்க, காது கேட்குதா?
கேக்குதாம் காது.
காது கேட்குதா? ரெண்டு காதுமா
இந்த விடுதலை வந்தது தனக்கு விளங்கினான்னு சொல்றான்.
உங்களுக்கு விளங்கிச்சு, ஒரு என்ன வந்துச்சு. இவ்வளோ காலம் உங்களுக்கு காது கே பிறந்ததுலேருந்து கேட்காதபடியா நான் பேசுறது விளங்குதா? உங்களுக்கு பேச வரல, இனி கேட்டு பேசுங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.